நேற்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்துல ஆத்தூர் தாலுகாவில் இருக்கிற பெருமாள் கோயில் பட்டி அந்த ஊர்ல ஒரு வன்முறை சம்பவம் நடந்திருக்கு. இரண்டு தரப்பினருக்கிடையே மோதல். அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு காவல்துறையோ மாவட்ட நிர்வாகமோ முழு மனதோட ஈடுபடாத காரணத்தினாலதான் இந்த பிரச்சனை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கு. 2003ல இருந்தே இந்த பிரச்சனை இருக்கு. 22 வருஷமா பெருமாள் கோயில் பட்டிங்கிறது it's communally sensitive place. எப்பெல்லாம் திமுக ஆட்சியில் இருக்கோ அப்பெல்லாம் பிரச்சனைகள் ஸ்கேலப் ஆகும். நான் இதே மாவட்டத்தில் RSS மாவட்ட செயலாளராக பணியாற்றி இருக்கிறேன். திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய RSS 87ல இருந்து 92 வரைக்கும். அதுல அப்போ எம்ஜிஆர் அவர்கள் காலமான பிறகு திமுக ஆட்சி வந்த பிறகுதான் திண்டுக்கல்ல நிறைய இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சது. இது திமுகவோட வழக்கம். ஒரு இடத்துல இரு தரப்பினருக்கு இடையே மோதல் வந்தால், பிரச்சனை வந்தா அதை தீர்த்து வைப்பதற்கு பதிலாக அதை ஆற போட்டு வேடிக்கை பார்ப்பது, அதை கிள்ளி விட்டு வேடிக்கை பார்ப்பது, இந்த மாதிரி சக்திகளை திமுக அரசு முழுமையாக அதை அழிச்சொழிக்கணும். விஷம சக்திகளை வளரவிடக்கூடாது. அந்த இடத்துல இந்துக்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. இது வழிபாட்டு உரிமை சம்பந்தப்பட்டது. அந்த இடம், அந்த பாதை, இதெல்லாம் யாருக்கு என்பதை பற்றி நீதிமன்றம் முடிவு செய்யட்டும். இப்ப கூட நான் எஸ்பிட்ட பேசிட்டு தான் வந்தேன். நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு சார், ரெவென்யூ ரெக்கார்ட்ஸும் நாங்க சப்மிட் பண்ணிருக்கோம், முறையா ஆய்வு செய்து நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்கிறதோ அதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும்னு சொல்லியிருக்கோம்னு சொன்னாங்க. நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுதோ அதை இந்துக்களும் ஏற்றுக்கொள்வாங்க, கிறிஸ்தவர்களும் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். நீதிமன்றம் சொன்னதை ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். ஆனால் அதுவரை அங்கே வன்முறைக்கு இடமில்லை என்ற நிலைமையை உருவாக்க வேண்டியது திமுக அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. இன்னைக்கு 4 பேர் தாக்கப்பட்டு பலத்த காயங்களுடன் திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்கள இப்ப பார்க்க போறேன் நான். இதனால ஒரு 7 பேர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த ஊர்ல வன்முறை நடந்திருக்கு, 7 பேர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இது வரைக்கும் ஒருத்தர் கூட செக்யூர் பண்ணல அரசாங்கம். ஆனா அவங்க எல்லாம் பாகிஸ்தான் தப்பிச்சு போயிட்டாங்களா, இல்ல பாஸ்போர்ட் விசா எடுத்து வேற நாட்டுக்கு போயிட்டாங்களா? அந்த ஊர்ல தான் இருக்கான். 7 பேருமே எஃப்ஐஆர் போட்டு கணக்கு காமிச்சிட்டு அவங்கள செக்யூர் பண்ணி ரிமாண்ட் பண்ண வேண்டாமா? காவல்துறை உடனடியாக அந்த குற்றவாளிகள் மீது அவர்களை செக்யூர் பண்ணி ரிமாண்ட் பண்ணணும், அவங்க சிறையில் அடைக்கணும். அதுக்கப்புறம் வழக்கு விசாரணை அப்புறம் பார்த்துக்கலாம். காயம்பட்டவர்களுக்கு அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுக் கொண்டிருப்பவர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் நஷ்ட ஈடு தரணும். ஏன்னா இந்த பிரச்சனை திடீர்னு ஓவர் நைட் வந்ததில்லை, 22 வருஷமா இருக்கு. அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற இந்த அரசாங்கம். வழிபாட்டு உரிமை இருக்கு எல்லாருக்கும்.
இங்க மூத்த அமைச்சர் இருக்கிறார், 2 அமைச்சர் இருக்காங்க இந்த மாவட்டத்துக்கு. அந்த அமைச்சர் தொகுதி ஆத்தூர், பெரியசாமி, ஐ பெரியசாமி அவருடைய தொகுதி. இதுல இந்து சாமி பெருசா கிறிஸ்தவ சாமி பெருசாங்கிறது முக்கியம் இல்ல. உள்ளுக்குள்ள பெரிய சாமிகள் யாரும் உள்ள புகுந்து விளையாடக்கூடாது, அதான் ரொம்ப முக்கியம். அதனால அமைச்சரும் பொறுப்பேற்றுக் கொள்ளணும் இந்த வன்முறை சம்பவத்திற்கு. அவர் தொகுதி, அவர் அந்த ஓட்டுகளை வாங்கி தான் ஜெயிச்சு, 2 தரப்பு ஓட்டுகளை வாங்கி தான் அவர் அமைச்சரா இருக்கார். எந்த ஒரு தரப்புக்கும் அவர் ஆதரவா செயல்படக்கூடாது. பாரபட்சம் இல்லாம செயல்பட்டா தான் அமைச்சர், இல்லைன்னா அந்த தொகுதிக்குள்ள அவர் நுழைய முடியாது. அதனால நாங்கள் இன்னும் ஒரு வாரம் காத்திருப்போம். திரும்ப அந்த ஊருக்கு நாங்கள் போக போறோம். இன்னைக்கு நாங்க எஸ்பி அவர்கிட்ட பேசியிருக்கோம், பீஸ் மீட்டிங் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். நாளைக்கு எங்க மாவட்ட தலைவர் கலெக்டரையும் பார்க்க போறார். பார்த்து அனைத்து தரப்பு பேச்சுவார்த்தை, அமைதி கூட்டம் நடத்தணும். அந்த கூட்டத்துல நீதிமன்றம் சொல்வதை ஏற்றுக்கொள்வோம் என்கிற முடிவுக்கு உட்பட்டு வேறு என்னென்ன வகைகள் அங்கே வன்முறை இருக்கோ அதையெல்லாம் முழுமையாக நிறுத்துவதற்கு, அமைதி திரும்புவதற்கான முயற்சி மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ளணும். bjp ஒத்துழைப்பு கொடுக்கும். இதுல சில விஷம சக்திகள் உள்ள புகுந்து விளையாடுறதுனாலதான் அந்த பிரச்சனை. ஒரு வாரத்திற்குள்ள இதை சரி செய்யணும். அதே மாதிரி இன்னும் 2 நாட்களுக்குள்ள எஃப்ஐஆர்ல பதிவு செய்யப்பட்ட அந்த 7 பேர் மேல நடவடிக்கை எடுத்து அவங்களை ரிமாண்ட் பண்ணலைன்னா 3வது நாள் bjp சார்பாக மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் எடுக்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் தாக்கப்படுவர்களை பார்த்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு bjp கட்சி இருக்க முடியாது. ஒரு சில மத நம்பிக்கை உள்ளவங்களுக்கு பிரச்சனைனா எல்லா கட்சியும் ஓடி வர்றாங்க, அவங்கள வாக்கு வங்கியா பாக்குறாங்க, நாங்க இருக்கோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்துக்கள் தாக்கப்பட்டாலோ இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றாலோ கேட்க நாதி இல்லை. இப்ப தாக்கப்பட்டு காயத்தோட இருக்கிறாங்க, அமைச்சர் வந்து பார்த்திருக்கிறாரா, ஆறுதல் சொன்னாரா? ஒரு தரப்பு இல்ல, எதிர்த்தரப்புல யாரு தாக்கப்படுனா கூட அமைச்சர் போய் ஆறுதல் சொல்ல வேண்டியதானே, 2 தரப்புக்குமே பேச வேண்டியதானே. அவர் 2 தரப்புலையும் பேசி அமைதி உருவாக்க வேண்டியதானே. நாங்க அப்படிதான். இப்ப அந்த ஊருக்கு போறேன்னு சொன்னேன், நான் 2 தரப்பினரையும் பார்க்கத்தான் சொன்னேன். கிறிஸ்தவர்கள் இந்துக்கள் 2 தரப்பினரையும் பார்த்து அமைதிக்கான வேண்டுகோள் விடுக்கிறேன், 2 தரப்புலையும் தாக்கப்பட்டிருந்தவங்களும் அவங்கள பார்த்து ஆறுதல் சொல்றேன்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். ஒரு தரப்புக்கு நீதி மறுக்கப்படும் போது அதை வேடிக்கை பார்க்காது பாரதிய ஜனதா கட்சி. அதனால ஊடக நண்பர்கள் இதை முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த மாவட்டத்துல ஒரு பிரச்சனை, 2 சமூகத்தினிடையே ஒரு பதட்டமான சூழல். அதே மாதிரி வக்கம்பட்டி கிராமத்துல இதே பிரச்சனை இருக்கு, இதே மாதிரியான பிரச்சனை இருக்கு. எல்லாமே திண்டுக்கல் தொகுதிக்குள்ள வருது, ஆத்தூர் தொகுதிக்குள்ள வருது. ஆத்தூர்ல தான் வருது, ரெண்டு அமைச்சர் தொகுதிக்குள்ளே வருது. இது ஒரு அமைச்சருக்கு அழகல்ல. தனக்கு உட்பட்ட தொகுதியில 2 இடங்கள்ல சமூக பதட்டமும் நல்லிணக்கம் குலையும் சூழலும் இருக்கிறது. அமைச்சருக்கு நல்ல பேர். எதுக்கு அமைச்சரா இருக்கிறார் அவரு? ஏன் எம்எல்ஏ இருக்கணும்?
அதெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று வைக்கிறோம். 3 நாட்கள் கழித்து நாங்கள் போராடுவதா இல்லையா என்பதை மாவட்ட தலைவர் முடிவு செய்வார். காவல்துறை இதுல குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்.